வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். தன் குடும்ப சந்தோஷத்துக்காகவும் குடும்பத்தை பிரிந்து, நண்பர்களை பிரிந்து, உற்றார் உறவுகளை பிரிந்து, சொந்த ஊரை பிரிந்து, தன்னை பற்றி யோசிக்காது தான் படும் இன்னல்களையெல்லாம் தனக்குள் புதைத்து கொண்டு திரைக்கடல் தாண்டி திரவியம் தேடிக்கொண்டிருக்கும் எமது தாயகவாழ் உறவுகள் அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். சவுதி அரேபியாவில் ரெட் அலர்ட் தொடர்பான ஒரு விசேட தகவல்களை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் கொட்டி தீர்த்த கனமழையினால் வெள்ளம். ஐக்கிய அரபு அமீரகம் ஓமானில் கடந்த வாரம் நிலவிய மிக மோசமான வானிலையை தொடர்ந்து தற்பொழுது சவுதி அரேபியாவும் அந்த சீரற்ற வானிலை பாதிப்படத்தை எதிர்கொள்கின்றது. ராட்சியம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெய்த கடும் மழையினால் பெரும்பாலான பகுதிகளில் வெள்ளங்கள் சூழ்ந்திருந்தன. இஸ்லாமியர்களின் புனித நகரங்களில் ஒன்றான மதீனாவிலும் பரவலாக மழை பொழிந்திருந்தது. குறிப்பாக மதீனாவில் இருக்கும் நபிகள் நாயகத்தின் மசூதியிலும் கனமழை பெய்தது. எனினும் வழிபாட்டாளர்கள் கனமழையை பொருட்படுத்தாமல் தொழுகையில் ஈடுபட்ட வீடியோக்களையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் ஊடகங்கள் வாயிலாக. சமீபத்திய தகவல்களின் அடிப்படையில் மதீனா பகுதியில் இருக்கும் அல் ஈஸ் கவர்னரேட்டில் கடுமையான மழைப்பொழிவு பதிவாகியிருக்கிறது. பல இடங்களில் ஆலங்கட்டி மழை கூட பொழிந்தது. இதன் விளைவாக அங்குள்ள பள்ளத்தாக்குகள், நீரோடைகள் நிரம்பி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டன. திடீரென ஏற்பட்ட இந்த வெள்ளப்பெருக்கு வாகனங்கள் மூழ்கடித்திருப்பதுடன் சாலை உட்கட்டமைப்புகளையும் சேதப்படுத்தி இருக்கின்றது. இத்தகைய வானிலை இடையூறுகள் மத்தியில் பள்ளத்தாக்குகள், நீர் நீர் தேங்கியிருக்கும் பகுதிகளிலிருந்து விலக்கி இருக்குமாறும் விவசாய சாலைகளில் பயணிக்கும் போது மிக விழிப்புடன் இருக்குமாறும் சவுதி அரேபியா குடிமை தற்காப்பு இயக்குநரகம் வேண்டி நிற்கின்றது. இதற்கிடையில் சவுதி அரேபியா தேசிய வானிலை ஆய்வு மையம் மதீனா பகுதியில் இடியுடன் கூடிய மழை, அதிக காற்றுடன் கூடிய அதிக மழை தீவிரமடையும் என்று கணித்துள்ளனர். சிவப்பு எச்சரிக்கை ரெட் அலர்ட் வெளியிடப்பட்டிருப்பதுடன் மோசமான வானிலை ராஷ்டிரம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து பாதிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோன்றுதான் அமீரகத்திலும் வரும் நாட்களில் நிலையற்ற வானிலைக்கு வாய்ப்பிருக்கிறது. ஆகவே நீர்நிலைகள் அதுபோன்றோ மிக எச்சரிக்கையுடன் இருங்கள். இந்த விழிப்புணர்வு பதிகளை மிக கவனத்துடன் செயற்பட்டு கொண்டிருங்கள். ஜுஃபைல் ரியா சரக்கு நிலையம் சேவை தொடங்கியது. சவுதி அரேபியாவின் முக்கிய தொழில் நகரமான ஜுஃபைலிருந்து ரியாத்தின் உலர் துறைமுகத்துக்கான சரக்கு ரயில் போக்குவரத்து சேவை ஆரம்பமாகி இருக்கிறது. முதல் ரயிலில் எழுபத்தி எட்டு கண்டனர்களும் ஜுஃபைல் துறைமுகத்தில் ரயில் பாதை மற்றும் கிழக்கு ரயில் பாதைகள் பயன்படுத்தப்படுவதாக அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் எழுபத்தி ஒன்பது ரூபாவும் இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ரூபாவும் சென்று கொண்டிருக்கின்றது.
வழமை போன்று இதில் சொல்லப்படுகின்ற பெறுமதிகளில் சிறிய மாற்றங்கள் இருக்கின்றன. ரியாத்தினுடைய விமான நிலையத்திலிருந்து தோஹாவிலிருந்து வந்த விமானம் தரையிறங்கும் போது ஓடுபாதையில் சறுக்கிய சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. ரியாத்தில் இருக்கும் கிங் காலித் சர்வதேச விமான நிலையத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றது. தோஹாவிலிருந்து வந்த ஃப்ளைனாஸ் விமானம் X Y two two four என்ற விமானமே தரையிறங்கும் போது ஓடுபாதையிலிருந்து சற்று சறுக்கியதனால் பயணிகளுக்கு அச்சம் ஏற்பட்டது. இதனால் பயணிகளுக்கு எதுவும் காயங்கள் ஏற்படவில்லை என்றும் விமான நிலைய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆகவே விமானம் நியமிக்கப்பட்ட வந்தடைந்ததாகவும் பயணிகள் பாதுகாப்பாக இறக்கிவிடப்பட்டதாகவும் விமான நிலைய நிர்வாகத்தினால் உறுதிப்படுத்தப்படுகின்றது. ஃப்ளைனாஸ் விமானம் தரையிறங்கும் போது சிறிய நேரத்தில் ஓடுபாதையிலிருந்து சறுக்கி ஓடுபாதையை தாண்டி சென்று சைன் போர்டில் மோதியதனால் தேசிய சாலை பாதுகாப்பு மையம் அறிவிக்கின்றது. இந்த சம்பவத்தின் காரணமாக கண்டறியும் ஒரு பகுதி தகவல் சேகரிப்பதற்காக மையத்தில் விசாரணை இடம்பெறுகிறது. சவுதி அரேபியாவில் பண மோசடி செய்த குற்றச்சாட்டில் சவுதி அரேபியா குடிமக்கள் வெளிநாட்டவர் கைது. இருநூறு மில்லியன் டாலர் பண மோசடி வழக்கில் மூன்று சவுதி அரேபியா குடிமக்கள் ஒரு வெளிநாட்டவர் வணிக மூடிமறைப்பின் கீழ் கைது செய்யப்பட்டனர். சவுதி அரேபியா நீதிமன்றத்தில் அனுப்பப்பட்டிருப்பதுடன் பொருளாதார குற்றப்பிரிவு பொது வழக்கின் கீழ் இவர்களுக்கு எதிராக வழக்குகள் தொடரப்படுகின்றது. ஒரு பெண் குடிமகன் கடன் கடன் வசூல் தொழிலை ஆரம்பித்து அதை தனது கணவரிடம் ஒப்படைத்துள்ளார். அதையொட்டி வெளிநாட்டவருக்கு நிறுவனத்தையும் அதன் வங்கி கணக்குகளை நிர்வகிக்க உதவியது. அதே நேரத்தில் மற்றொரு குடிமகனும் அதே குற்றவியல் முறையை மேற்கொண்டுள்ளார். நிதி சரிபார்த்தல் நூற்றுக்கணக்கான நிதி பரிமாற்ற வவுச்சர்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இலங்கைக்கும் சர்வதேசத்துக்குமான வாய்ப்பாக அமைந்த சவுதியின் சிறப்பு கூட்டம். சவுதி அரேபியா ரியாத் நகரில் சவுதியின் பட்டத்து இளவரசரும் பிரதமருமான இளவரசர் முகமது பின் சல்மான் ஆதரவில் நடைபெற்ற உலக பொருளாதார மன்றத்தின் சிறப்பு கூட்டம் அதிகரித்து வரும் நிலையில் எல்லை தாண்டிய சவால்களை எதிர்கொள்வதன் நிலைமை குறித்தும் செழிமான வெற்றிகரமாக முடிவெற்றிருக்கின்றது. இலங்கை சார்பாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் அலி சப்ரி அவர்கள் சவுதி அரேபியா முதலீட்டு அமைச்சர் ஆகியோரை சந்தித்திருக்கின்றார். பொருளாதார ரீதியாக வளர்ச்சியடைந்த மந்த நிலையில் இருக்கும் நாடுகள் தொடர்பாக சவுதி அரேபியா ஏற்பாடு செய்த கலந்துரையாடலில் இலங்கை பங்கேற்றதாகவும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அறிவித்திருந்தார். இந்த கூட்டத்தில் முக்கியமாக பொருளாதார ரீதியாக வளர்ச்சியில் மந்த நிலையில் இருக்கும் ஆசிய, ஆப்பிரிக்க, லத்தீன் அமெரிக்க நாடுகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. ரியாத்தில் இந்தியாவைச் சேர்ந்த ஒருவர் அவருடைய வீட்டில் உயிரிழந்திருக்கின்றார். அவருடைய வயது நாற்பத்தி ஏழு என்று அறிய முடிகின்றது. இவர் பெரும்பாலும் கொல்லம் என்ற பகுதியைச் சேர்ந்தவர் என்று அறிய முடிகின்றது. அவருக்கு எமது ஊடகம் சார்பாக மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு நண்பர் ஒருவர் வேலை தேவை என்று சொல்லி இருக்கின்றார். எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்லை, ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள் என்றும் சொல்லி இருக்கின்றார். மூன்று மாதமாக வேலை இல்லை, ப்ளீஸ் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சைபர் ஐந்து ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு முப்பத்தி மூன்று எண்பத்தி மூன்று என்று சொல்லியிருக்கின்றார். டிரைவர் வேலையாக இருந்தாலும் பரவாயில்லை, லைசன்ஸ் கரண்டில் இருக்கு, இகாமா எக்ஸ்பிரஸ் என்றும் சொல்லி இருக்கின்றார். ஒரு மாதத்துக்கு ஹவுஸ் டிரைவர் தேவை, ரியாத். தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து ஐம்பத்தி மூன்று தொண்ணூற்றி நான்கு எழுபத்தி ஆறு எண்பத்தி ஐந்து. இன்னும் ஒரு நண்பருடைய கேள்வி ஒன்று, நான் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு சவுதி அரேபியா ரியாத்திலிருந்து ஊருக்கு வந்தேன், அதுவும் லீவில் வந்தேன், திரும்பிச் செல்லவில்லை. இப்போது ரியாத்துக்கு வேக்கன்சி இருக்கு, திரும்பி வரலாமா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக திரும்பி வரலாம். இப்போது கன மாற்றங்கள், கன நடைமுறைகள் தற்சமயம் மாறிவிட்டது. சவுதியில் அதிகமான கட்டுப்பாடுகள், விதிமுறைகள் கொண்டு வந்துவிட்டார்கள். உங்களுடைய இகாமா எக்ஸ்பிரே ஆகிவிட்டதா என்று அதை ஒரு முறை பாருங்கள். கண்டிப்பாக எக்ஸ்பிரே ஆகியிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வரலாம், எந்த பிரச்சனைகளும் இல்லை. அதே நேரத்தில் உங்களுக்கு ஏதும் கிருமினிகள் இல்லை என்றாலும் அதையும் ஒரு முறை பார்த்து கொள்ளுங்கள். ஜித்தாவில் இரண்டு மாதத்துக்கு ஹவுஸ் டிரைவர் தேவை. தேவையுடையவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து ஐம்பத்தி ஒன்று நாற்பத்தி எட்டு எழுபத்தி ஐந்து அறுபத்தி ஐந்து. இன்னும் ஒரு இலங்கை நண்பருடைய கேள்வி ஒன்று, நான் இலங்கையிலிருந்து வெக்கேஷன் போன ஜனவரி மாதம் தாயகம் வந்தேன். ஜனவரி பதினைந்தாம் திகதி தாயகம் வந்தேன். மீண்டும் சவுதிக்கு வர முடியுமா என்று கேட்கின்றார். வெக்கேஷன் வந்த நான் மீண்டும் போகவில்லை, மீண்டும் சவுதி அரேபியாவுக்கு போகலாமா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக நீங்கள் போகலாம், எதுவும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வரலாம். அல்லது சைபர் எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு சைபர் ஒன்பது சைபர் இருபத்தி ஆறு என்ற நம்பரில் முழு விவரம் கிடைக்கும், போன் பண்ணி கேளுங்கள். நேற்றைய தினம் அதற்கு முதல் கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் என்று நினைக்கின்றேன் செய்திகள் எதுவும் இடம்பெறவில்லை. கண்டிப்பாக உடல்நலம் சரியில்லாத காரணத்தினால் செய்திகள் இடம்பெறவில்லை என்பதை மன வருத்தத்துடன் அறிய தருகின்றோம். இன்றும் அதற்குரிய சீரான நிலைமைக்கு நான் வரவில்லை என்பதை செய்திகள் பார்த்தவர்களுக்கு புரிந்திருக்கும். நன்றி உறவுகளே.